பெற்றுக்கொண்டு இருக்கோங்கிற ஒரு கணக்கு நேரம் சிந்திச்சு பார்ப்போம். துவா செய்யும் பிள்ளைகளை விட்டுட்டு போகணும். ரப்பனா ரப்பீர் ஹம்ஹுமா ஹமா ரப்பயானி சஹீராங்கிறது குரான்ல வர்ற ஆயத்து தானே, எப்போ ஒருக்கா சொல்றது தானே அப்படின்னு இல்லை. ஒரு பிள்ளைகள் கேட்கிற துவா அந்த தாய் தந்தைக்கு கபர்ல உலகத்துல வாழ்ற தாய் தந்தைகளாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய முசீபத்தை உலகத்துல வாழ்ற தாய்மார்களுக்கு அல்லாஹ் தஆலா தடுத்து நிறுத்துவானா. இப்ப ஒரு உதாரணத்துக்கு எனக்கு என் பிள்ளைங்க துவா கேட்கிறாங்கண்டா, இப்ப எனக்கு கால் வலி இருக்குன்னா அது குணமாகும். ஆனா அந்த பிள்ளைங்க கேட்கணும் துவா. அந்த தாயை நினைச்சு அந்த தந்தையை நினைச்சு ஒரு நேரம் நேரம் ஒரு ஒரு நான் இல்லை நினைச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நினைக்கலாம், நினைக்கிறதுங்கிறது வேற, துவா கேட்கறதுங்கிறது வேற. நினைப்பு எல்லாம் வரும். என்ன வரும்? எங்க அம்மா பாரு, அந்த இவங்கெல்லாம் அதை செஞ்சு கொடுத்தாங்க, எனக்கு செஞ்சா கொடுத்தா, இதுக்கு பேரா நினைக்கிறது. நினைப்பு எப்படி வரணும்? என் தாய் மகுத்து வரைக்கும் ஆஃபியத்தோட இருக்கணும், என் தந்தை மறுப்பு வரைக்கும் ஆஃபியத்தோட இருக்கணும், ஏன் அல்லாஹ் அவர்களை நீ சலாமத்தாக ஆக்கி வேணும் அந்த ரப்பனா ரப்பி ஹம்குமா நினைச்சுக்கிட்டு கேட்டா அந்த தாய் தந்தைக்கு அந்த நோய் சிஃபா ஆகும், வரக்கூடிய முசீபத்துகள் தடுக்கப்படும். மரணித்த தாய் தந்தைகளுக்கு அந்த துவாவை நம்ம கேட்டோம்டா கபர்ல வரக்கூடிய அதாபுகளை அல்லாஹ் தஆலா நீக்கிடுவான். யாருமே இல்லாத இடத்துல அங்கே போய் கிடக்கிற தாய் தந்தைகளுக்கு நம்ம இவ்வளவு நாளை பெத்து வளர்த்து நம்மளை சீராட்டி பாராட்டி நம்மளையும் சமுதாயத்துல ஒருவரை அடையாளம் காட்டிட்டு போய் சென்ற தாய் தந்தைகளுக்கு நம்ம செய்யக்கூடிய கைமாறு அந்த துவா. துவா செய்யக்கூடிய பிள்ளைகளை நம்ம கற்றுக் கொடுத்துட்டு போகணும். இப்ப பிள்ளைகள் நம்ம இந்த தாய் தந்தைக்கு கேட்கிற துவா எது? சின்ன பிள்ளைகள்ல இருந்தே அந்த பயிற்சி கொடுத்துருக்கோமா என்ற ஒரு